1966 Perundurai school எங்கள் ஊரில் இருந்து 11 கிலோமீட்டர். அதுக்கு அந்த காலத்தில் டிக்கெட் காசு 4 அணா 25 பைசா இன்னைக்கு கணக்கு. அதுக்கு எங்கிட்ட காசு இல்லை. 11 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு நடந்து வந்து என்னுடைய ஸ்கூல் எஜுகேஷன் முடித்தேன். ஒரு சின்ன லெவலில் ஒரு 8000 ருபீஸ் பாரோ பண்ணி ஆரம்பித்த என்னுடைய கம்பெனி இன்னைக்கு ஒரு 6000 க்ரோர்ஸில் இருக்குது. தோல்வி இல்லாமல் வெற்றியே கிடையாது. தோல்விகளை கண்டு துவளாமல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். அதில் ஒரு நாள் ஒரு பொண்ணு என்கிட்ட வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி, எனக்கு படிப்பு நல்லா வரும், ஆனால் எங்கள் அப்பா எங்கள் அம்மா படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு அப்போ ஆரம்பித்தேன் நான். இதுவரையிலும் நாங்கள் ஒரு 35,000 பெண்களை படிக்க வச்சுருக்கிறோம். அந்த 35,000 பெண்கள் எங்கேன்னு கேட்டிங்கன்னா 8 மணி நேரம் எங்கள் மில்லில் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய டைமில் படிக்க வச்சு அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் மேலே வந்தவங்க. இன்னைக்கு வந்து 5000 பெண்கள் இப்போது எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்காங்க. 5000 peoples are going on higher education.
And our final award, the LifetimeAchievementAward, this one is obviously a great honor, goes to KP Ramaswamy, Chairman, KPR Group. KP Ramaswamy, of course, needs no introduction. For more than 3 decades, he has been instrumental in driving industrial growth and sustainable development in Tamil Nadu. Today, helming one of India's largest garment businesses, Mr. Ramaswamy has also led several social initiatives across the state, including planting over 1 lakh trees and, of course, economizing water consumption at the company's processing plant. It is indeed an honor to have you with us this evening, Mr. Ramaswamy. If I could ask you, if we could all give Mr. Ramaswamy a standing ovation for all the wonderful work that he has done and continues to do. It is an honor to have him with us this evening.
Very good evening to you, one and all gathered here. Let me go by Tamil, I think. You understand, I think? Yes. Okay. <coughs> I started my career with zero. Can say not zero, yes, zero. I borrowed money from one of my relation. I started my career with 8,000 rupees. அந்த இதில் ஆரம்பித்தது. என்னுடைய இளமை காலங்கள் ரொம்ப கொஞ்ச நேரத்துக்கு முந்தி சார் சொன்னார், அது மாதிரி கல்பாத்தி சார் எல்லாம் எப்படி பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. என்னுடைய இளமை காலங்கள் ரொம்ப ஒரு வெரி பாவர்ட்டி, வெரி புவர் அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் ஆரம்பித்து ஸ்கூலுக்கு போகும்போது 1966 பெருந்தரை ஸ்கூல் எங்கள் ஊரில் இருந்து 11 கிலோமீட்டர். அதுக்கு அந்த காலத்தில் டிக்கெட் காசு 4 அணா 25 பைசா இன்னைக்கு கணக்கு. அதுக்கு எங்கிட்ட காசு இல்லை. 11 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு நடந்து வந்து என்னுடைய ஸ்கூல் எஜுகேஷன் முடித்தேன். என்னுடைய சில ப்ராப்ளங்கள்னால என்னால் வந்து கல்லூரி தொடர முடியவில்லை. பியூசி வரலும் படித்தேன். அதுக்கப்புறம் I could not able to move to the school. ஒரு சின்ன லெவலில் ஒரு 8000 ருபீஸ் பாரோ பண்ணி ஆரம்பித்த என்னுடைய கம்பெனி இன்னைக்கு ஒரு 6000 க்ரோர்ஸில் இருக்குது. நேச்சுரல் சார் சொன்னார், உங்கள் பேர் குமரவேல் சார் சொன்னார், அதாவது சிரமங்கள் இல்லாமல் எந்த தொழிலும் பண்ண முடியாது, தோல்வி இல்லாமல் வெற்றியே கிடையாது. தோல்விகளை கண்டு துவளாமல் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். எவ்வளவோ சிரமங்களுக்கு அப்புறம் நான் ஒரு சின்னதாக ஒரு மில் ஆரம்பித்தேன். அந்த மில் ஆரம்பிக்கும் போது மில்லில் வந்து சாதாரணமாக பெண்கள் தான் அந்த காலத்தில், முதல்ல வந்து ஆண்கள் இருந்தாங்க. நாங்கள் ஆரம்பிக்கும் போது 1996 ஆரம்பிக்கும் போது பெண்கள் தான் அதிகமாக மில்லில் வேலைக்கு அமர்த்துவோம். அப்போல்லாம் வந்து மில்லுக்கு வேலைக்கு வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வேலை. அதாவது இன்றைக்கி கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை கிடைக்கிற மாதிரி 1996 மில் வேலைக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எல்லாரும் வருவாங்க, பட்டிக்காட்டிலேருந்து வருவாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரியாது, இந்த கோமணம் கட்டிட்டு வருவான்னு சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் வருவாங்க. வந்து காலை தொட்டு கும்பிடுவாங்க அதுக்கு வேலைக்கு சேர்த்துக்கிறதுக்கு. அதில் ஒரு நாள் ஒரு பொண்ணு என்கிட்ட வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி, எனக்கு படிப்பு நல்லா வரும், ஆனால் எங்கள் அப்பா எங்கள் அம்மா படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு அப்போ ஆரம்பித்தேன். நான் ஆரம்பித்தது எங்கள் ஹெச்ஆர் பீப்புள்ஸ் எல்லாம் கூப்பிட்டு எப்படி மில் வேலை செஞ்சுட்டு படிக்க வைக்க முடியுமான்னு கேட்டதுக்கு எல்லாம் ஒரு 1 மந்த் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் ஒன்று இருக்குது, அதில் வந்து படிக்க வைக்கலன்னு சொன்னாங்க. அப்போ ஆரம்பித்தேங்க. ஒரு 15 பொண்ணுங்களை வச்சு ஆரம்பித்தா அந்த இது 15 பேரில் நாங்களே வந்து புக்கு வாங்கி கொடுத்துருவோம், டீச்சர்களை வச்சு சொல்லி கொடுத்துருவோம், எக்ஸாம் ஃபீஸ் கட்டிடுவோம். அந்த 15 பொண்ணு எக்ஸாம் வரும்போது 5 பொண்ணுங்க 6 பொண்ணுங்க ஓடிடுவாங்க, ஒரு 6-7 பேர் தான் எழுதுவாங்க. சரி, இதை பார்த்துட்டு என்ன பண்ணுறது, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த காலேஜ் ஃபீஸ், சாரி அந்த எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் ஒரு 50% அவங்ககிட்ட வாங்கலான்னு வாங்கினோம். அதுக்கப்புறம் ஸ்டிக்கான் ஆச்சு. இதுவரையிலும் நாங்கள் ஒரு 35,000 பெண்களை படிக்க வச்சுருக்கிறோம்.
அந்த 35,000 பெண்கள் எங்கேன்னு கேட்டிங்கன்னா 8 மணி நேரம் எங்கள் மில்லில் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய டைமில் படிக்க வச்சு அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் மேலே வந்தவங்க. சுஜித் சார் ஒரு தடவை எழுதியிருந்தார். அவர் எழுதுனது பார்த்துட்டு இதுக்கு முந்தியெல்லாம் தெரியாது யாருக்கும். அவர் வந்து தன்னோட இதில் பண்ணதுனால தான் எங்கள் பேரே வெளியே தெரிஞ்சிருக்குது. அதே மாதிரி நாஸ்காம் சதீஷ் இருக்கார். இது மாதிரி இவங்கெல்லாம் வந்து தான் எங்களை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி கொஞ்சம் எல்லாத்துக்கும் தெரிய வச்சுட்டாங்க. இல்லைன்னா தெரியாது. இன்னைக்கு வந்து 5000 பெண்கள் இப்போது எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்காங்க. 5000 peoples are going on higher education. அது மட்டும் இல்லைங்க, அந்த படிக்க வச்சவங்கள என்ன பண்ணுறது? அவங்க வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்கிறாங்க. டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்கிறவங்களுக்கு இதுக்கு ஈக்குவலாக காலேஜில் படிக்கக்கூடியவங்களுக்கு ஈக்குவலாக பவர் இருக்கா, அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. அவங்களுக்கு தனியாக ட்ரைனிங் கொடுத்து இன்னைக்கு கூட ஜோஹோ இண்டஸ்ட்ரீஸில் ரெண்டு பெண் குழந்தைகள் இன்னைக்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க. டாட்டா கம்பெனியில் ஒரு 160 பேர் வேலை செய்கிறாங்க. இது மாதிரி அது இல்லாமல் சரி நம்மளால் படிக்க முடியல, வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ ஐஏஎஸ் அகாடமி நடத்திட்டு இருக்கிறோம். இது வரையில 60 பேர் பாஸ் பண்ணி வச்சுருக்கோம். எங்ககிட்ட கல்லூரி இருக்குது, என்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது. பட் அது different, that is different, this is different. This is for totally social service we are doing. So இதுக்கு வந்து நிறையா நிறைய பேர் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை இன்னும் கண்டினியூ பண்ணணும், நிறையா பண்ணலான்ட்டு இருக்கிறோம். உங்களோட சப்போர்ட்டில் நிச்சயமாக நாங்கள் மேலே மேலே நிறையா பண்ணோன்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.